முகமூடி வீரர் மாயாவி தோன்றும் கொலைகார குரங்கு. பெங்காலியாவின் அடர்ந்த காட்டுக்குள் இருக்கும் மண்டை ஓட்டு குகையில் மாயாவி இருந்தார். திடீரென்று ஒரு நாள் ஈடன் தீவுக்கு சென்று வர முடிவு செய்து ஹீரோ டெவிலுடன் புறப்பட்டார். மாயாவி மிதவையில் ஹீரோவையும் டெவிலையும் ஏற்றிக்கொண்டு ஈடன் தீவுக்கு சென்றார். டெவில், முகத்தை தண்ணிக்கு பக்கத்தில் கொண்டு போகாத. மாயாவி ஈடன் தீவில் உள்ள மிருகங்களுடன் கொஞ்சி விளையாடினார். அனைவரும் நன்றாக இருக்கின்றீர்களா? மாயாவி அங்குள்ள மிருகங்களிடம் நலம் விசாரித்துவிட்டு சிங்கம் புலி மீது ஏறி சவாரி செய்தார். இன்னும் வேகமாக போங்கள். சிங்கம் புலி மீது சவாரி செய்வது மாயாவிக்கு பிடித்தமான ஒரு விளையாட்டு. அந்த நேரம் மாயாவிக்கு அவசர செய்தி குரங்கு மூலமாக வந்து கொண்டிருந்தது. குரங்கு கொண்டு வந்து கொடுத்த அவசர செய்தி குரனிடம் ஒப்படைக்கப்பட்டது.
அவசர செய்திதான் குரங்கு மூலமாக வரும்.
என்ன அவசரமோ தெரியலையே.
குரன், நான் வேண்டுமானால் ஈடனுக்கு சென்று மாமாவிடம் செய்தியை ஒப்படைத்துவிட்டு வருகிறேன். நான் ஜிம்பாவுடன் ஈடன் தீவுக்கு செல்கிறேன். துணைக்கு கட்டினாமும் வரட்டும்.
எச்சரிக்கையாய் போய் வா.
ரெக்ஸ் ஜிம்போவில் ஏறி ஈடன் தீவை நெருங்கினான்.
ரெக்ஸ், அந்த ஆற்றை நாம் எப்படி கடப்பது?
கடக்க வேண்டியதே இல்லை, மாமாவே நம்மை தேடி வந்து விடுவார்.
ஈடன் தீவில் சிங்கம் தனக்கு தேவையான உணவை தானே பிடித்து சாப்பிட்டது. அதை மாயாவி வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தார். அப்போது ரெக்ஸ் அங்கு வந்தான். மாயாவி அவனை பார்த்தார். ரெக்ஸ் அக்கறையிலிருந்து குரல் கொடுத்தான்.
மாமா, உங்களுக்கு அவசர செய்தி வந்திருக்கிறது.
உங்களுக்கு அவசர செய்தி வந்திருக்கிறது.
ரெக்ஸ், நீ அங்கேயே இரு, நான் வருகிறேன்.
அங்கேயே இரு, நான் வருகிறேன்.
உடனே மாயாவி கம்பி வழியாக ஆற்றை கடந்தார். என்ன செய்தியாக இருக்கும்?
மாமா கம்பி வழியாக சறுக்கி வருவது வேடிக்கையாக இருக்கிறதல்லவா?
ஆமாம்.
மாயாவி மிக வேகமாக சறுக்கி வந்தார். மாயாவி ரெக்ஸை நெருங்கினார்.
மாமா, குரங்கு மூலமாக அவசர செய்தி வந்திருக்கிறது.
பரவாயில்லையே, காட்டுக்குள் தனியாக என்னை தேடி வந்து விட்டாயே. மாயாவி உடனே அந்த கடிதத்தை படித்தார்.
மாமா, நானும் கம்பி வழியாக இந்த ஆற்றை கடக்க முடியுமா?
முடியும் ரெக்ஸ், காலை ஆற்றுக்குள் வைக்காதே, மீன் கடித்துவிடும். கலோனல் உராபுதான் இந்த கடிதத்தையும் போட்டோவையும் அனுப்பியிருக்கிறார்.
காட்டு இலாக்காவினரா?
காட்டு இலாக்கா தலைமை நிலையம் கமாண்டருக்கு. இத்துடன் போட்டோவில் இருக்கும் ப்ரொஃபசர் ஆலனும் அவர் மகள் எலினாவும் அனுமதி இல்லாமல் காட்டில் இருக்கும் மலைப்பகுதிக்கு ஹெலிகாப்டரில் வருகிறார்கள். அவர்களை கவனித்துக் கொள்ளவும். இப்படிக்கு கலோனல் உராபு, காட்டிலாக்கா தலைமை அலுவலகம்.
சார், நாங்கள் ஒருவரை தேடி காட்டுக்குள் செல்கிறோம்.
காட்டுக்குள் செல்ல யாருக்கும் அனுமதி கிடையாது சார். முக்கிய வேலையாக செல்கிறோம். அனுமதிக்க முடியுமா முடியாதா? உங்கள் மகளிடம் எடுத்து சொல்லுங்கள். அது ஆபத்தான இடம்.
ஆபத்தை சந்திக்க நாங்கள் தயாராக இருக்கிறோம்.
இரண்டு நாள் கழித்து புரொஃபசர் ஆலனும் அவரது மகள் எலினாவும் ஹெலிகாப்டரில் அனுமதி இல்லாமல் காட்டுக்கு புறப்பட்டார்கள்.
யாரை தேடி காட்டுக்குள் செல்கிறார்கள்?
இத்துடன் போட்டோவில் இருக்கும் புரொஃபசர் ஆலனும் அவர் மகள் எலினாவும் அனுமதி இல்லாமல் காட்டுக்குள் ஹெலிகாப்டரில் வருகிறார்கள். அவர்களை கவனித்துக் கொள்ளவும். இப்படிக்கு கலோனல் உராபு.
மாமா, என்ன செய்தி? எதுவும் ஆபத்தா?
இல்லை ரெக்ஸ், புரொஃபசர் ஆலனும் அவர் மகள் எலினாவும் விதியை மீறி ஆபத்தான காட்டுக்குள் வருகிறார்களாம். அவர்களை தேடி கண்டுபிடிக்க வேண்டும். யாரை தேடி காட்டுக்குள் வருகிறார்கள் என்றே தெரியவில்லையே. மாயாவி திரும்பவும் கம்பியில் சறுக்கியபடியே ஈடன் தீவுக்கு சென்றார். தீவில் இறங்கி ஹீரோ டெவிலை அழைத்து கொண்டு மிதவையில் ஆற்றை கடந்தார். நண்பர்களே, எனக்கு வேலை வந்துவிட்டது. உங்களை பிறகு சந்திக்கிறேன். வரட்டுமா? காட்டில் உள்ள மலைப்பகுதி என்றால் விஷக்குள்ளர்கள் இருக்கும் ஆபத்தான இடமாச்சே. மாயாவி ரெக்ஸுடன் மண்டை ஓட்டு குகைக்கு திரும்பினார்.
மாமா, நாங்களும் உங்களுடன் வரட்டுமா?
இல்லை ரெக்ஸ், நீயும் டாமும் பள்ளிக்கு செல்லுங்கள். மாயாவி உடனே புறப்பட்டார். கொதிக்கும் எரிமலை குழம்பு ஆறு வழியாக பயணத்தை தொடர்ந்தார்கள். அதே நேரம் கலோனல் உராபு ஜனாதிபதி லூகாவுக்கு தகவல் சொன்னார். சார், நான் எவ்வளோ தடுத்தோம், அவங்க கேட்கவே இல்லை, புறப்பட்டு போயிட்டாங்க. ப்ரொஃபசர் ஆலன் தொல்பொருள் ஆராய்ச்சியாளர். அவரை காட்டுக்கு அனுப்பியது தவறு என்று ஜனாதிபதி சொல்கிறார். சார், அவங்க தான் உங்க பேச்சையே கேட்கலையே, அதனால தான் உடனே காட்டில் இருக்கக்கூடிய கமாண்டருக்கு செய்தி அனுப்பி அவங்கள தேட சொல்லியிருக்கேன். ப்ரொஃபசர் தன் மகளுடன் எதுக்காக ஆபத்தான வேலையில இறங்கியிருக்காரு? எதுவும் ஆபத்து நேர்ந்துடக்கூடாது. எரிமலை குழம்பு ஆற்றை கடக்க வேண்டும் என்பதால் டெவிலை ஹீரோ மீது ஏற்றினார் மாயாவி. டெவில், நெருப்பு ஆற்றில் கிடக்கும் பாறை வழியாக செல்ல வேண்டும், எச்சரிக்கை. மாயாவி ஒவ்வொரு பாறையாக தாண்டினார். ஹீரோ அவரை பின்தொடர்ந்தது. ஹீரோ, அவசரப்படாமல் என் பின்னே வா. மாயாவி நெருப்பு ஆற்றை கடந்தார். ஓரிடத்தில், இங்கே என் நண்பர்கள் விசித்திரக்குள்ளர்கள் இருக்கிறார்கள், அவர்களிடம் கேட்டு பார்க்க வேண்டும். உடனே மாயாவி துப்பாக்கி எடுத்து வானத்தை நோக்கி சுட்டார். குகைக்குள் இருந்த குள்ள மனிதர்கள் துப்பாக்கி சத்தம் கேட்டு வெளியே வந்தார்கள்.
என்ன சத்தம்?
குள்ளர்கள் ஆளுக்கு ஒரு பறவையில் பறந்து வந்தார்கள். வணக்கம் இளவரசே.
வாருங்கள் மாயாவி.
குள்ள இளவரசனும் இளவரசியும் மாயாவியின் தோளில் ஏறிக்கொண்டார்கள்.
மாயாவி, எங்களுக்கு வாக்கு கொடுத்தபடி எங்களை காண வந்தமைக்கு ரொம்ப மகிழ்ச்சி.
இளவரசே, நான் முக்கிய வேலையாக இவ்வழியே வந்தேன்.
நாங்கள் உங்களை சந்தித்ததில் அதிக மகிழ்ச்சி அடைகிறோம்.
என் முன்னோர் இந்த விசித்திர குள்ளர்களை பற்றி நிறைய குறிப்புகளை எழுதி வைத்திருக்கிறார்கள்.
எங்களை அரக்கர்களிடமிருந்து காப்பாற்றியிருக்கிறீர்கள். நாங்கள் உங்களுக்கு உதவ காத்திருக்கிறோம்.
புரொஃபசர் ஆலன் என்பவரும் அவரது மகளும் இங்கே மலைப்பகுதிக்கு வந்திருக்கிறார்கள். அவர்கள் எந்திர பறவையில் வந்ததை நீங்கள் பார்த்தீர்களா?
ஆமாம், பயங்கர இரைச்சலுடன் ஒரு எந்திர பறவை பறந்து சென்றது. அதோ அந்த பெரிய பாறை பகுதியில் இறங்கியது. நாங்கள் வானில் பறந்து அவர்கள் இருக்கும் இடத்தை தேட முடியும். ஆனால் வல்லூறுகள் எங்களை விரட்டி கொன்றுவிடும். உங்களுக்கு உதவ முடியவில்லையே என்று வருத்தமாக இருக்கிறது.
பரவாயில்லை, அவர்களை நானே தேடிக்கொள்கிறேன். நன்றி, வரட்டுமா? மாயாவி பயணத்தை தொடர்ந்தார். புரொஃபசரும் அவரது மகளும் மலைக்கு வந்துவிட்டார்கள் என்பது உறுதியாகிவிட்டது. இந்த வல்லூர்களினால்தான் விசித்திர குள்ளர்களுக்கு ஆபத்து. ஓரிடத்தில் பாறைக்கு பின்னே இருந்து சிலர் மாயாவியை நோட்டமிட்டார்கள். சில காட்டு மிருகங்கள் உருமின. ஆனால் மாயாவி எதையும் கவனிக்காமல் புரொஃபசரை தேடுவதிலேயே குறியாய் இருந்தார். என்ன டெவில், ஏதோ உருமல் சத்தம் கேட்கிறதே, யாருக்கோ ஆபத்து. வா, விரைந்து வா, என்னவென்று பார்க்கலாம். ஒரு திருப்பத்தில் இரண்டு பேரை கரடி தாக்குகிறதே. உடனே டெவில் கரடியை நோக்கி பாய்ந்தது. டெவிலை கண்ட கரடி அவர்களை தாக்குவதை விட்டுவிட்டது. உடனே மாயாவி துப்பாக்கியை எடுத்து வானத்தை நோக்கி சுட்டார். துப்பாக்கி சத்தம் கேட்டதும் கரடி நாலு கால் பாய்ச்சலில் பாய்ந்தோடி மறைந்தது. அனாவசியமாக எந்த மிருகத்தையும் கொல்லக்கூடாது. திடீரென்று பாறைக்கு பின்னே இருந்து சிலர் வெளியே தலையை காட்டினார்கள். இவர்கள் எனக்கு நண்பர்களா இல்லை எதிரிகளா? அவர்களில் ஒரு பெண் மட்டும் பூங்குத்துடன் மாயாவியை நெருங்கினாள்.
நன்றி, ரொம்ப நன்றி. கரடியிடம் இருந்து எங்களை காப்பாற்றியதற்கு நன்றி.
பரவாயில்லை, மனித நேயத்துடன் பழகுகிறார்களே. ஆட்டு மந்தை ஓட்டும் நாடோடி கும்பல் இது. மாயாவி அவர்களுடன் அமர்ந்து சாப்பிட்டார். எந்திர பறவையில் வந்த இருவரை தேடி நான் இங்கே வந்தேன்.
ஆமாம், ஒரு எந்திர பறவை பறந்தது. அந்த மலை பிரதேசத்தில் இறங்கியது என்று நினைக்கிறேன்.
அப்படியா?
அங்கே பயங்கர மிருகங்கள் இருக்கின்றன. அவைகள் மனிதனையே ஏப்பம் விட்டுவிடும். பெரிதாக புசுபுசுவென்று முடியோடு இருக்கும். அங்கே போகாதே.
இல்லை, நான் அவர்களை தேட வேண்டும். குதிரைக்கு தண்ணீர் காட்டிவிட்டு புறப்படுகிறோம்.
அந்த மலை பிரதேசத்துக்கா? அது சாவை நோக்கி செல்லும் இடம். அங்கே வெண்புலி அதிகம். நாங்களும் உதவிக்கு வரலாம். ஆனால் மலை பிரதேசம் என்பதால்.
பரவாயில்லை, நானே சமாளித்துக் கொள்கிறேன். வெண்புலிக்கு மிகவும் பயப்படுகிறார்கள். நல்லவர்கள், உபசரிக்க தெரிந்தவர்கள். மாயாவி மலை பிரதேசத்துக்கு வந்தார். அங்கே ஒரு ஹெலிகாப்டர் நின்று கொண்டிருந்தது. ஆலன் வந்த ஹெலிகாப்டர். அவர் எங்கே? எதுவும் ஆபத்து ஏற்பட்டிருக்குமா? மாயாவி அங்கே இருந்து குரல் கொடுத்தார். ஹலோ, எங்கே இருக்கிறீங்க?
எங்க இருக்கிறீங்க?
அப்போது ஒரு வெண்புலி மாயாவியை பார்த்தது. திடீரென்று டெவில் குரைத்தது. ஆலனும் அவரது மகளும் எங்கே? திடீரென்று மேலிருந்து வெண்புலி மாயாவி மீது பாய்ந்தது.
ஆனால் கண் இமைக்கும் நேரத்தில் மாயாவி துப்பாக்கியை எடுத்து சுட்டார். இதை கொல்லக்கூடாதுதான், என்ன செய்வது? ஓஹோ, இந்த சிறுத்தையை தான் வெண்புலி என்கிறார்களா? திடீரென்று இன்னொரு இடத்திலிருந்து அலறல் சத்தம் கேட்டது.
ஆ, ஐயோ, உதவி!
மாயாவி குரல் வந்த திசையை நோக்கி குதிரையை விரட்டினார். வல்லூர் வேற பறக்கிறதே.
ஆ, உதவி!
அங்கே நடப்பதை பார்த்து மாயாவி அதிர்ந்தார். அங்கே ஆலனும் எலினாவும் இருந்தார்கள். அவர்களை வல்லூறுகள் விரட்டி விரட்டி தாக்கியது.
போ, விலகி போ.
எலினா நெருப்பை பற்ற வைத்து வல்லூறுகளை விரட்டினாள். எலினா, நீ எப்படியாவது தப்பி சென்று விடு.
இல்லையப்பா.
அதே நேரம் மாயாவியின் துப்பாக்கி உருமியது. துப்பாக்கி சத்தம் கேட்டதும் வல்லூறுகள் திசைக்கொன்றாக பறந்தன. பயங்கரமான பறவைகள் பேய் மாதிரி தாக்குகிறதே. எலினா, பறவைகள் போய்விட்டன.
என் பெயர் எப்படி உங்களுக்கு தெரியும்?
உன்னையும் உன் அப்பாவையும் தேடித்தான் நான் இங்கே வந்தேன். காலில் அடிபட்டிருக்கிறதே. எங்களை பற்றி கூறும் நீ யார்? நான் உங்களுக்கு உதவ வந்திருக்கிறேன். நீங்கள் எதற்காக இந்த ஆபத்தான இடத்திற்கு வந்தீர்கள்?
அப்பா, எதுவும் சொல்லாதீர்கள்.
எலினா, அவர் நம்மை காப்பாற்றியிருக்கிறாரே. ஒரு அரிய கண்டுபிடிப்பை தேடி வந்திருக்கிறோம். எதை தேடி? எலினா, அந்த போட்டோவை இப்படி கொண்டா.
அப்பா, உங்கள் வாக்குறுதி என்னவாகிவிட்டது?
எலினா, வந்த விமானம் நாசமா போச்சு. என் காலும் முறிந்து விட்டது. இப்போ இவரை விட்டா உதவிக்கு வேறு ஆளே இல்லை.
இவர் அதை கண்டுபிடிச்சு தருவாரா? இந்தாருங்கள் அப்பா போட்டோ.
இதற்காகத்தான் நானும் என் மகளும் இங்க வந்திருக்கிறோம். போன ஆண்டு என் வருங்கால மாப்பிள்ளையும் விஞ்ஞானியுமான பெல் ஒரு கண்டுபிடிப்புக்காக படம் எடுக்க இந்த காட்டுக்கு வந்தாரு. இந்த இடத்துல ரத்தம் உறையும்படியா ஒரு போட்டோவையும் எடுத்தாரு. அவர் திரும்பி வரும்போது ஏதோ ஒரு நோயால செத்து போயிட்டாரு. இந்த போட்டோவோட ஃபிலிம் மட்டும் எங்ககிட்ட வந்துச்சு. இதுதான் அவர் எடுத்த முத படம். சிறுத்தையுடன் மோதுவது எது? அதை தேடித்தான் நாங்க வந்திருக்கிறோம். பார்த்தால் மனித குரங்கு போல தெரிகிறதே.
அப்பா, இந்த ரகசியத்தை ஏன் அவரிடம் சொன்னீங்க?
எலினா, இனி ரகசியத்துக்கு இடமே இல்லை. உயிரோட ஊர் திரும்ப வேண்டாமா? ஆமா, நீ யாரு? அதை விடு, முதல்ல நடந்ததை சொல்லுங்க. பெல் எடுத்த இன்னொரு படம். விமான சத்தத்தை கேட்டு ரெண்டும் ஓடுது. ஆனால் மனித குரங்கு ஓடுறது விசித்திரமா இருக்குது. அதை தேடித்தான் வந்திருக்கிறோம். என் மாப்பிள்ளை பாதையில் செத்துட்டாரு. அதனால என் மக அவர் சார்பில் இதை தேடுறா. அதை கண்டுபிடிச்சி அவருக்கு பெருமை சேர்க்க நினைக்கிறா. ஓ, அப்படியா? அதனுடைய கால் கையை பார்க்கும்போது சந்தேகமா இருக்குது.
ஐயோ,
திடீரென்று எலினாவின் கூக்குரல் கேட்டது. அங்கே அதே குரங்கு கையில் கட்டையுடன் எலினாவை நெருங்கியது.
ஐயோ! ஏய், நீ பேசுவாயா? என்னை கொன்று விடாதே. இல்லை, என்னை எதுவும் செய்யாதே. ஆ, என்னை தொடாதே, கொலைகார குரங்கே.
எலினா ஏன் கதறுகிறாள்? டெவில், வா, என்னவென்று பார்ப்போம். மாயாவி குரல் வந்த திசையை நோக்கி ஓடினார். மாயாவி மேலே இருந்து பார்த்தார்.
இதைத்தான் தேடி வந்தோம், கிடைத்து விட்டது.
ஆமாம், இதுதானா? அந்த கொலைகார குரங்கு எலினாவை தோளில் தூக்கி கொண்டு சென்றது.
ஆ, ஏய், என்னை கீழே இறக்கிவிடு.
உடனே மாயாவி மேலே இருந்து கீழே குதித்தார். கூடவே டெவிலும் குதித்தது. மாயாவியை கண்டதும் அந்த குரங்கு எலினாவை கீழே தூக்கி போட்டது.
ஆ, அம்மா!
குரங்கு அவளை விட்டுவிட்டு மாயாவியுடன் மோத தயாரானது. அங்கே ஆலன் நடக்க முடியாமல் திணறி திணறி ஊர்ந்து வந்தார். எலினாவுக்கு என்ன ஆச்சென்றே தெரியவில்லையே. அடச்சே, கால் ஒடிந்ததால் என்னால் நடக்க முடியாமல் போய்விட்டதே. ஆலனும் கீழே எட்டி பார்த்தார். அதிர்ந்து போனார். ஆ,
அப்பா, நாம் தேடியது இதுதான்.
எலினா, உனக்கொன்றும் ஆபத்தில்லையே? மாயாவி துப்பாக்கியை எடுத்தார்.
வேண்டாம், அதை சுட வேண்டாம். அது எனக்கு உயிரோட வேண்டும்.
இல்லை எலினா, அது கொலைகார குரங்கு, கொன்று விடணும். எலினா, உன் யூகம் சரிதான், அது மனிதன்தான், அதனால் கொல்ல மாட்டேன். குரங்கு கம்பை ஓங்கி கொண்டு வந்தது. மாயாவியை தாக்கியது. அதற்குள் மாயாவி தன் தலையை வைத்து அதன் வயிற்றில் மோதினார். தன் முஷ்டியால் ஓங்கி ஒரு குத்து விட்டார். மாயாவி கடுமையாக தாக்கினார். மாயாவியின் தாக்குதலை சமாளிக்க முடியாமல் குரங்கு தரையில் விழுந்தது. மாயாவி திடீரென்று கலகலவென்று சிரித்தார். மாயாவி தன் வயிற்றை பிடித்து கொண்டு விழா நோக சிரித்தார். ஏன் இப்படி சிரிக்கிறாரு? இவருக்கு என்ன ஆச்சு? இல்லை, இதன் உடம்பில் ஜிப்பை கண்டேன். குரங்குக்குள் இருந்தவன் குரங்கு உடையை கயற்றியபடி வெளியே வந்தான். உங்கள் கை இரும்பா என்ன? ஏய், குரங்கு வேடத்தில் இங்கே வந்து என்ன செய்து கொண்டிருக்கிறாய்? சர்க்கஸில் எனக்கு இந்த வேலைதான். வேலை எனக்கு எதுவும் பிடிக்கவில்லை. அதனால் துறவு வாழ்க்கை வாழ இந்த காட்டுக்கு வந்தேன். அருகில் ஆடு மேய்க்கும் இடையர்கள் இருப்பதால் எனக்கு சாப்பாட்டுக்கு வசதியாகிவிட்டது. என்னை உண்மையிலேயே குரங்கு என நினைத்து தினமும் உணவும் பானமும் படைக்கிறார்கள். ஒரு நாள் சிறுத்தை ஒன்று என்னை கொல்ல பார்த்தது. அப்போது ஒரு விமானத்தின் சத்தம் கேட்டு சிறுத்தை ஓடிவிட்டது.
என் வருங்கால கணவர்தான் அந்த விமானத்தில் வந்து உன்னை படம் எடுத்தார்.
நிம்மதியாக வாழும் என் வாழ்க்கையை சிதைச்சிடாதீங்க.
இல்லை, இளைஞனான நீ ஏன் துறவியின் வாழ்க்கை வாழணும்? நீ சிறையிலிருந்து தப்பி ஓடிய கைதி.
இல்லை, நான் என் மன அமைதியை தேடி இங்கே வந்தேன். என் துக்கத்தை மறக்க இங்கே வந்தேன்.
என்ன துக்கம்?
ரோசி என்பவளை மறக்க.
ரோசியா?
ரோசி என்னுடன் சர்க்கஸில் வேலை செய்தாள். இருவரும் காதலித்தோம். ஆனால் அவள் சர்க்கஸ் முதலாளியோடு ஓடி போய்விட்டாள்.
அலெக்ஸ், நீ வெறும் கோமாளி. இவர் பெரிய லட்சாதிபதி.
அதனால் குரங்கு உடையோடும் உடைந்த மனதோடும் துறவியாய் வாழ இங்கே வந்தேன். நீங்கள் எதற்கு இங்கு வந்தீர்கள்?
என் வருங்கால கணவர் விட்ட பணியை தொடர வந்தேன். வந்த இடத்தில் உன்னை பார்த்தேன். உங்க பேர் என்ன சொன்னீர்கள்?
அலெக்ஸ். இருவரும் அன்பை பரிமாறிக்கொண்டார்கள். மாயாவி ஹெலிகாப்டரில் இருந்த ரேடியோ மூலம் கர்னல் உராபுடன் தொடர்பு கொண்டார். உராபு, ப்ரொஃபசர் ஆலனையும் அவரது மகளையும் அழைத்து போக உடனே ஒரு ஹெலிகாப்டரை அனுப்புங்கள். அந்த இடம் எங்கள் கட்டுப்பாட்டுக்குள் இல்லை. ஆபத்துக்கு பாவமில்லை, உடனே அனுப்புங்கள். ஆலனையும் எலினாவையும் கூட ஒருவரையுமா? ஆலனுடன் இன்னொருவரா? ஆமாம். ஆலன், உங்கள் ரேடியோவுக்கு ஆபத்தில்லை. முதலிலேயே உதவியை கோரியிருக்கலாமே. என் மகள் ரகசியமாக ஆராய வேண்டும் என்றாலே. என் மகள் எலினா எங்கே? அலெக்ஸோடு கைகோர்த்து கொண்டு செல்கிறாள். தன் நண்பரின் ஆசையை நிறைவேற்ற வந்தவளுக்கு ஒரு புதிய துணை கிடைத்துவிட்டது. உடைந்த மனதோடு காட்டை சுற்றி வந்த அலெக்ஸுக்கு அன்பை பரிமாற எலினா கிடைத்து விட்டாள். அதோ உங்களை அழைத்துச் செல்ல ஹெலிகாப்டர் வந்துவிட்டது. நீங்கள் எங்களோடு வரவில்லையா? இல்லை. பிரிந்து வாழும் இருவரை ஒன்றாக சேர்த்து வைத்ததில் பெருமை கொள்கிறேன். முடிந்தது.
Mayavi, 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 Mayavi.